வணக்கம் பக்தர்களே, நமது ஆன்மீக பயணத்தில் இணைந்திருக்கும் உங்களுக்கு நன்றி. Om siva Tantram சேனலில் சிவபெருமான் வழிபாடு, திருநெறி, பாவாடிகள், ஸ்லோகங்கள், சித்தர் வரலாறுகள் எல்லாம் உங்கள் மனதை தூண்ட வைக்கும் வகையில் பக்தியில் தோயும் வீடியோக்கள் தொடர்ந்து பார்க்க லைக் பண்ணுங்க, காமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. முக்கியமாக கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்திட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ஆக்டிவேட் பண்ணுங்க. ஓம் நம சிவாய. சிவன் அருள் எப்போதும் உங்களோடு இருக்கட்டும்.
Om siva Tantram, Om siva Tantram நமது யூடியூப் சேனலில் இப்போ என்ன பதிவு பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு சக்தி வாய்ந்த பதிவு தான் பார்க்குறோம். இது என்ன பதிவுன்னு பார்த்தீங்கன்னா, முருகப்பெருமான் முருகப்பெருமான் கடவுளோட மூலிகை, வசிய மூலிகைகள். இந்த வசிய மூலிகைகள் வந்து இருபத்தோரு மூலிகைகள் சேர்ந்த ஒரு வசிய மூலிகை. அனைத்து முருகப்பெருமானுடைய சக்தி வாய்ந்த மூலிகைகள். இது வந்து என்ன செய்கிறோம்னா தாயத்தாக கொடுக்குறோம். இப்போ இருபத்தோரு மூலிகைகளும் நம்ம ஒரே தாயத்தில் அடைச்சி கொடுக்க முடியுமானா கொடுக்க முடியாது. அதனால் நம்ம என்ன செய்கிறோம்னா, அந்த இருபத்தோரு மூலிகைகளும் நம்ம முறைப்படி சாப நிவர்த்தி செய்து அதற்கு உயிர் கொடுத்து மந்திரங்கள் உச்சாரணம் பண்ணி நிழலில் உலர்த்தி அது வஸ் அதை பொடியாக்கிறோம். வசிய பொடியாக்கி நம்ம தாயத்தில் கொடுக்குறோம். இதை வந்து இத்தனை மூலிகைகளும் நம்ம பொடியாக்கி தாயத்தில் அடைச்சி தான் கொடுக்க முடியும். ஒவ்வொரு வேர்களையும் இத்தனை வேர்களையும் ஒரே தாயத்தில் அடைக்க முடியாது. அதனால் நம்ம இந்த வசிய மூலிகையிலே நம்ம பொடியாக்கி வசிய பொடியாக்கி நம்ம தாயத்தில் அடைச்சி கொடுக்குறோம். ரொம்ப ஒரு சக்தி வாய்ந்த இந்த வசிய பொடி. இந்த வசிய பொடி எதுக்கெல்லாம் பயன்படும் பார்த்தீங்கன்னா, சிறுவ சிறு வயது உள்ளவரும் பெரியவர்கள் வரும் இதை பயன்படுத்தலாம். இது வந்து ஒரு படிப்பு சம்மந்தமான ஒரு சின்ன குழந்தையா இருக்குது, அந்த குழந்தை படிப்பில் மந்தமாக இருக்குது, ஞாபகம் மருதி இருக்குது, சுறுசுறுப்பு இல்லாமல் இருக்குது, சோம்பேறியாக இருக்குது, ஒரு உற்சாகமாக இல்லாமல் இருக்குது, அந்த குழந்தைக்கு இந்த தாயத்து நூற்றுக்கு நூறு நல்ல பலனை கொடுக்கும். ரொம்ப அற்புதமாக இருக்கும். இது போல் நம்ம கொடுத்துருக்கோம். உடனே இப்போ பிள்ளை என் பிள்ளை இப்போ நல்லா இருக்குது, முத விட எனக்கு நல்லா ஆக்டிவாக இருக்குது, நல்லா படிக்குது, ஞாபகம் மருதிலாம் இல்லை, இப்போ நல்லா இருக்குது எல்லாம் அப்படிலாம் நிறையா நம்மகிட்ட வந்து சொல்லியிருக்கிறாங்க. நல்லா பயனுள்ள ஒரு சக்தி வாய்ந்த அந்த வசிய மூலிகை பொடி. அதுபோல் பய அதாவது ஒரு பில்லி சூனியம் பாதிக்கப்பட்டிருக்கு, இல்லை ப பயந்த கோளாறு, அதுக்கு பயன்படுத்தலாம். இல்லை சோம்பேறி, ரொம்ப சோம்பலாக இருக்குது, வேலைக்கு போக முடியல, எப்போ பார்த்தாலும் படுத்துக்கிட்டே இருக்காங்க, ஒரு சுறுசுறுப்பு இல்லை அப்படின்னா அவங்களுக்கு இந்த தாயத்து ரொம்ப சூட் ஆகும். அதுபோல் மன பயம், எதுக்கு எடுத்தாலும் பயம், எந்த எதுக்கு எது எடுத்தாலும் ஒரு சின்ன கையில் அடிபட்டால் கூட ஒரு பயம், எந்த இடத்துக்கு போனாலும் பயம், ஒரு வண்டியில் போனாலும் பயம், எந்த பயமாக இருக்கிறவங்களுக்கும் இந்த தாயத்து நல்ல ஒரு ஆற்றலை கொடுக்கும். நல்ல ஒரு சக்தி வாய்ந்த முருகப்பெருமான் கடவுளுடைய வசிய மூலிகை பொடி. இந்த பொடி வந்து இவ்வளோ விஷயங்கள் நிறையா சகல காரியத்துக்கும் இந்த வசிய மூலிகை பொடி பயன்படுது. அது நம்ம தாயத்தா தான் நம்ம அதை ரெடி பண்ணி கொடுக்க முடியும். தாயத்தில் தான் அடைச்சி கொடுக்க முடியும். ஒரு சக்தி வாய்ந்த தாயத்து நம்ம இதை ரெடி பண்ணி கொடுக்குறோம். நிறையா நபர்கள் கொடுத்துருக்கோம், நல்ல பலன் அடைஞ்சிருக்கிறாங்க. அதுபோல் இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது, இதெல்லாம் எனக்கு வேணும் அப்படின்னா நமது Om siva Tantram YouTube சேனலில் வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. நீங்கள் வாட்ஸ்அப் நம்பரை தொடர்பு கொண்டு இந்த தாயத்து வேணுங்கிற நபர்கள் நீங்கள் வாங்கி பயன் பெறலாம். சின்ன குழந்தைகளிலிருந்து பெரியவர்கள் வரை அனைவரும் பயன்படுத்தலாம். அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு இந்த தாயத்தில் இருக்குது. அதுபோல் நீங்கள் கேட்குறவங்களும் என்ன பிரச்சனைக்கு கேட்குறீங்க அப்படின்னாலும் நம்ம அதுக்கு தகுந்த மாதிரியும் மந்திரங்கள் உச்சாரம் பண்ணி அதுக்கு தக்கன உருவேற்றியும் நம்ம தருகிறோம். ஏற்கனவே நம்ம உருவேற்றி தான் வச்சுருக்கிறோம். ரொம்ப ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னு போல் அதுக்கு தகுந்த மாதிரி பிரச்சனை கொஞ்சம் நல்லா முன்கூட்டியே நல்லா ரிசல்ட் கொடுப்பதற்கு, உங்களுக்கு நல்லா பலனை கொடுப்பதற்கு நம்ம முன்கூட்டியே அதுக்கு தகுந்தவாறு நம்ம செஞ்சு கொடுக்கலாம் அப்படிங்கிறதுக்காண்டி நான் சொல்கிறேன். ஏன்னா இது மொத்தத்துக்கே எல்லாருமே ஒரே இதில் உருவேற்றி அந்த சக்தியை ஏற்றி இருக்கிறோம். ஒரு தனிப்பட்ட பிரச்சனைங்க போல் அதுக்குன்னு தனியாக ஒரு மந்திரங்கள் நம்ம உருவேற்றி கொடுக்கும் போல் கொஞ்சம் நாள்பட்ட இருக்கிறது கொஞ்சம் குவிக்காக உங்களுக்கு நல்ல ரிசல்ட்டு கொடுக்கும், நல்ல பலனை கொடுக்கும். அதற்காக நம்ம சொல்கிறோம். ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி சொல்லிட்டா நல்லா இருக்கும். முன்கூட்டியே நம்ம அதை ரெடி பண்ணி கொடுக்கலாம். ஏற்கனவே ஆல்ரவுண்டு இது முன்கூட்டி எல்லாமே மந்திரங்கள் உச்சாடனம் செஞ்சு தான் இருக்கும். இருந்தாலும் ஒரு பிரச்சனைங்கும் போல் அந்த பிறந்த பிரச்சனை தகுந்த மாதிரி நம்ம செஞ்சு கொடுக்கலாம் அப்படிங்கிறக்காண்டி நம்ம தெல்ல தெளிவாக அந்த பதிவை கொடுக்குறோம். அதுபோல் Om siva Tantram நமது யூடியூப் சேனல் பார்க்கக்கூடிய நபர்கள் இதை தெளிவாக கேட்டு வாங்கிக் கொள்ளுங்கள். அனைவருக்கும் வணக்கம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.